வணக்கம் friends, last minute Tamil channel உங்களை அன்போடு வரவேற்கிறது. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா எங்கள் காட்டில் வந்துட்டு வாழைக்காட்டில் வந்துட்டு நிறையா களை செடிகள் எல்லாம் அதிகமாகிடுச்சு. மழை இப்போ ரொம்ப பேஞ்சதுனால களை செடிகள் அதிகமானதுனால அந்த களை செடிகளுக்கு வந்து மருந்து அடிக்கிறதுக்கு நாங்கள் இப்போ மருந்து கலக்கி மருந்து அடிக்கிறதுக்கெல்லாம் ரெடி பண்ணிகிட்ருக்கிறோம். இப்போ அதைத்தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க, பார்த்துக்குங்க. இப்போ வந்து மருந்து ஊற்றி அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி உப்பு தண்ணி கலக்கி எல்லாம் வச்சு ஊற்றணும். எங்கள்கிட்ட வந்துட்டு இந்த பேட்ரியில் பவர் ஸ்ப்ரேயர் இருக்குதுங்க, அதை வச்சு தான் இப்போ நாம் அடிக்க போகிறோம். பாருங்கள், இப்போ அந்த உப்பு தண்ணியெல்லாம் கலக்கி ஊற்றுறதுக்கு உப்பு உப்பு போட்டு கலக்கி அதில் ஊற்ற போகிறோம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இப்போ நாம் வந்து தண்ணி ஊற்றிட்டு நீ அடுத்தது இது அடிக்கிறதுக்கு எடுத்துகிட்டு போக போகிறோம். எங்கள் சம்சாரம் தான் வந்து மருந்து அடிக்கிறதுக்கு எடுத்து போவாங்க. பாருங்கள், இப்போ நாம் எல்லாம் கலக்கி ரெடி பண்ணி வச்சுட்டு அவங்க எடுத்துக்குவாங்க.
ம் ம்.
இப்போ பார்த்து நான் பேசுகிறேன். ம் கொண்டா. நீ தள்ளி இந்த அப்படி திரும்பி நில்லு. ஆ, கீழே அங்கே மாட்டிக்க. இருக்குது, நானே மாட்டி விட்றேன். கையெடு, நல்லா இழுத்து பிடிச்சிக்கோ. ஆ ஆ போலாம். கிட்டத்தட்ட இருபது லிட்டருக்கு மேலே இருக்குங்க. அவ்வளோ வெயிட்டோடு போகணும். இருபது கிலோ, ஒரு ஒரு லிட்ரு ஒரு கிலோன்னு கணக்கு வச்சாலும் இருபது கிலோ. முதல் பாதி அடித்ததெல்லாம் நல்லா கருகிருச்சு. மரத்துக்கு போயிட போகுது. எங்கள் தம்பி ஆட்டுக்கு மேவெல்லாம் ஃபுல்லாக பிடுங்கிட்டு வர்றான். பாருங்கள் எவ்வளோ சம சமக்கிறான்னு பாருங்கள். ஆடு மேய்க்கிறது விவசாயம் பண்ணுறதெல்லாம் எவ்வளோ கஷ்டம்னு உங்களுக்கு பார்த்தாலே தெரியும்.
மறுபடியும் திரும்பி போகிறது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாவது மறுபடியும் மருந்து தீர்ந்துருச்சுன்னா திரும்பவும் வந்து அதே மாதிரி அப்படியே கலக்கின மாதிரியே கலக்கி திரும்பவும் எடுத்துகிட்டு போகணும். நான் வந்து ரெண்டாவது மறுபடியும் திருப்பி அதேவே ரீபோஸ்ட் பண்ணிட்டேன்னு நினைக்க வேண்டாம். அதுக்காக தான் நான் உங்களுக்கு இந்த இடத்துல மட்டும் கட் பண்ணி வாய்ஸ் ஓவர் கொடுக்குறேன். பாருங்கள் எவ்வளோ கஷ்டம்னு பாருங்கள்.
வைக்கிறதுக்கு மட்டும்தானுங்க.
என்ன
தண்ணி குடிச்சிட்டாங்க இங்கே வரக்கு.
இதுக்கு அடிச்சு விடு சாந்தி. ஏதோ ஒன்றில் போ, இருக்கிறது எல்லாத்துலேயும் பிடிச்சி தானே ஆகணும். நான் எதில் போகிறேங்கிறத கரெக்டாக பார்த்துக்கோ. இதில் ஏற்கனவே அடிச்சாச்சாட்டாக்குது, எதுவுமே இல்லை பாரு.
வேறு இங்கே இங்கிட்டு போகணும்.
ஆ கொஞ்சம் இருக்கிறத மட்டும் போட்டுக்கோ.
பட்டை மட்டும் பிடிச்சிங்க.
ஆ
வடவரம் போயிட்டு சரி. மருந்து எடுத்துட்டு வந்து வரிசையாக பைப்பு தண்ணி வர எடுத்து
இல்லை வேண்டாம். அப்புறம் அது இது என்ன ஆச்சுன்னா வருதா இந்த இது வரைக்கும் அடிச்சாச்சு சாந்தி ஏற்கனவே.
அடிச்சாச்சுங்க. இதுக்கு இந்த பக்கம் தான் போகணும்.
ஆ
அந்த பச்சையா இருக்குதுன்னு அடிச்சு நான். சாக்கு தான் கணக்கு நம்மளுக்கு. உங்கள் சாக்கு வச்சிருக்கிறது காணது.
ஸ்பீடு இவ்வளோதானுங்களா?
வச்சுக்கலாம். நீ
வச்சு விட்டு அடிச்சு விடுங்க. பாச்சு பாச்சு சல்ல சல்ல அப்படியே பிடிச்சி விடுங்க. அப்படி
வைக்கிற போது வாழைக்கு போய் அடிச்சுக்க, அதுக்குதான்.
ஆளை குருத்தில் போட்டால் தானே இதாகுங்க.
ஆ கீழே நான் இதில் பட்டுச்சுன்னா வேறு வேறு இதுக்குள்ள.
கிளை ஓட்டு வரைக்குங்க.
ம் கிழக்கோட்டு வரைக்கும் அப்படியே நம்ம வாழை வார் வச்சது எப்படி ஜம்முன்னு வந்துருச்சு. ஒரு சிலதுக்கெல்லாம் வந்து வரும். இதெல்லாம் வந்து நோ இல்லை, இந்த இந்த இது வந்து நோய் பிடிச்ச வாழைடா இதுவும் அதுவுமே.
பக்கம் ஒன்றும் பக்கம் பத்தலைங்க. பக்கம் பத்தது எத்தே வந்திருக்கு. அங்கெல்லாம் ஒரு பாதி ஒரு சோலார் கூட்டாலும் நல்லா இருந்தது. அதில் போச்சு.
அங்கே வந்து முதல்ல நம்ம மருந்தெல்லாம் அடித்து ஆளுகள் கூப்பிட்டு வரக்கு முன்னாடி இருந்ததெல்லாம் ஏற்கனவே கன்று பட்டு போனதெல்லாம் வந்து திருப்பி வேறு கன்று வைக்கணும்னா அது வந்து என்னென்னா, இப்போ நம்ம மறுபடியும் ரெண்டாவது வந்து இப்போ வச்சுட்டோம்னு வையே, இப்போ டெய்லி டெய்லி தார் வர மாதிரி ஒரு தார் ரெண்டு தார் டெய்லி வர மாதிரி இருந்தால் கடைக்கு கொண்டு போய் கொடுத்துக்கலாம். இல்லை நாம் இங்கே அங்கே இங்கேயெல்லாம் போக வேண்டியதில்லை. மார்க்கெட்டுக்கெல்லாம் வெட்டிட்டு போனால் கம்மி ரேட்டுக்கு தான் போகுது. கடைக்கு போனோம்னா அவங்க மார்க்கெட்டில் வாங்குறத விட கொஞ்சம் கம்மியாக கொடுத்தாலே போதும்.
வாழை எப்படி ஜம்முன்னு வந்துருச்சு, எல்லாம் வந்துருச்சு. ஆனால் அந்த மல்லிகைப்பூ செடி தான் ஒரு வருஷத்துக்கு மேலே ஆகுமாம்மா வர்றதுக்கு.
ஆமாங்க, அது வர கொஞ்சம் ஊறிய வச்சுக்கிறீங்களாட்டக்குது.
ஆ மல்லிகைப்பூ செடிக்கெல்லாம் வைக்கல.
ஆ அப்போ எதுக்கு வச்சுருந்தீங்க நேற்று? நேற்று முந்தா நான் ரெண்டு மூணு நாளைக்கு பார்த்தேன்.
சார் ரோஸ் கலரில் இருந்ததா?
ம்
ரோஸ் கலரில் இருந்தது அது உரம்.
உரந்த உரந்த வெள்ளை கலர் என்ன இந்த மாதிரி?
ரோஸ் கலராக இருந்தது அது வேணால் வச்சுருப்பேன், யூரியாலாம் வைக்கல. அது மல்லிகைப்பூ செடிக்கு உரம் வச்சா கொஞ்சம் நல்லா தலை தலைன்னு வரும் அப்படின்னு சொன்னாங்களா, சரின்ட்டு வச்சோம்.
ம் ம்
கோழி கொண்ட செடியெல்லாம் வந்துருச்சு பாரு.
ம் அது வந்து இருக்கு.
அங்கே வாரு ஒரு செடி அப்படியே படுத்து போச்சுடா.
இது
இதான் இந்த இதுக்கு இதுக்கு அடுத்தது பாரு, அப்படியே முளைக்குதாட்டாக்குது,
ஆமாம், அதை போட்டு சாஞ்சிருச்சு,
சாஞ்சிருச்சா
வேர் பிடிப்பு சாஞ்சிருச்சு. மண் அணைச்சி விடணும்.
பாரு. அங்கே ஒன்று படுத்துருச்சு.
இங்கே அங்கே தாங்க அது ஒன்று தானே.
இந்த இது இங்கே ஒன்று இருக்குது பாரு, ரெண்டெண்ணம் படுத்துருச்சு.
அப்புறம் அது
வெயிட்டு தாங்காமல் படுத்துருச்சோ.
இங்கே. ஆமாம், இது இங்கே ஒன்று இருக்குது. நான் பார்த்தேன்.
இங்கே ஒன்று இருக்குதா பாரு, அங்கே ஒன்று இருக்குது.
நேரம் இதுக்கு வச்சுக்கலாமா?
ஆ நேரம் நிமித்தி பாரு. மண் மம்முட்டியில் வெட்டி நல்லா அணைச்சி விட்டோம், நல்லா கெட்டியாக. ஆ
ஆமாம்,
அப்போ தான் அப்பவும் சாயுது நல்லா பெருசாக வச்சு. சரி விடு, மம்முட்டி வச்சு நல்லா எடுத்து விட்டுக்கலாம். இந்த வாரு இங்கே ஒன்று இங்கே ஒன்று மூணுன்னு சாஞ்சு போச்சு.
அது வேறு.
நல்லா கெட்டியாக வேர் வந்துக்குது வாடுறா.
ஆமாம்
ஆனால் இது என்ன ஆகிக்குதுன்னா கீழேருந்து போனோன்னு நிறையா செடி முளைக்க ஆரம்பிச்சிருச்சு பாரு. அடா இப்படி கீழே போய் படுத்தோன்னே கீழே அந்த அதுக்கு பேர் என்ன பதியம் போடுவேன்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி முளைக்க ஆரம்பிச்சிருச்சு.
ஆமாம். ஆ
அங்கே பாரு, அது அவங்க ஆள் கட்டுப்பாரு, சின்னதாக ஒன்று பு புதுசாக.
இதா?
டேய் அந்த செடியிலேயே வே தண்டில் வ வளருது பாரு.
ஆமாம் ஆமாம். இது
ஆ பாரு புதுசாக வருது பார்த்தியே திரும்ப. அது கீழே படுத்தோன்னா கீழேருந்து மறுபடியும் செடிக்கு முளைக்க ஆரம்பிச்சிருச்சு. பதியம் போட்டால் வரும்.
தூக்கணும். இந்த இது வந்து இது வந்து தூக்கணும். வேறு கட்டானாலும் ஆகுது.
ஆமாம் வேண்டாம் வேண்டாம், அதை அப்படியே கட்டு விடு.
இது அது கொஞ்சம் லூஸு, இது கொஞ்சம் வேறு கட்டாகிட்டாக்குது.
ஆ டேய் அந்த மல்லிகைப்பூ செடி வேறு காஞ்சி போச்சு.
அது வந்துடும் தாத்தா இருக்குது பாரு.
வா அதான் மேலே இருக்கிறதெல்லாம் காஞ்சி போச்சு.
பனைக்கு இது இதுதான் காஞ்சிக்கு கோழுகோ. அது காஞ்சி தான் வருமுண்ணா.
த
பனைக்கு உனக்கு காஞ்சி அந்த தை மாதமே தளைஞ்சு வரும்.
ஆ
ஏன்னா நீங்கள் பாருங்கள்,
பூவு ஒன்று ரெண்டு தான் வருது. ம்
இப்போ செடி சிறுசு தான் உங்களுக்கு நல்லா பெருசாகிடுச்சு, மொந்தமாயிரு.
அது சரி. இப்போ இதுக்கு முன்னாடி பனி இல்லாதப்ப கூட ஓரளவுக்கு நிறைய வந்தது.
ஆமாம், ஒரு மொக்கு கூட வருது பாரு.
இப்போ ஒரு செடிக்கு ஒரு பூ ரெண்டு பூ அதான் ஒரு
இப்போ ஒரு செடி ஆயிடுச்சு உங்களுக்கு இந்த அளவு வந்துடும். செடியும் அந்த செடிக்கு இந்த செடிக்கு மூடி போடுங்க பெருசாகிறது.
ம் அந்தல கொஞ்சம் செடி வச்சுருந்தா அதுகளெல்லாம் காணும்.
எங்கே?
இது அந்தல மாமரத்து நேர் ஒரு நெட்டு வச்சுருந்தோம்.
அந்த மாமரத்துல கிடையாது. இது நேரத்துக்கு எத்தனை? ஒன்று.
ரெண்டாவது ஒரு பிட்டு கொண்டு வந்தாங்க மாப்பிள்ளைங்க.
ஆஹா.
அதை வச்சானால் அது இதில் வச்சதெல்லாம் வந்துருச்சு.
ஒன்று, ரெண்டு, மூணு.
எங்களுடைய LAST MINUTE TAMIL சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி, நன்றி, நன்றி.